உட்காருங்க. அனைவருக்கும் மாலை வணக்கம். பிள்ளைங்கள்லாம் பார்க்குறாங்க, யார் இதுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு போகிறத அப்படியே தடுத்து நிற்கிறாங்க அப்படின்ட்டு. நாங்களாம் இந்தமாரி மேனேஜ்மெண்ட்டு நிறுவனம் நடத்துகிற நிர்வாகிகள், எங்களுடைய அமைப்பின் சார்பாக, நிர்வாகிகள் சங்கத்தின் சார்பாக வந்திருக்கிறோம். முதலிலே இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் மற்றும் செயலர், பணிபுரிகிற ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த பள்ளியானது தமிழ்நாடு அரசாங்கத்தால் ஒரு கல்வி மாவட்டத்திற்கு 3 பள்ளிகள் சிறந்த பள்ளிகள் என்று தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே வேதாரண்யம் ஒன்றியத்திலே கிட்டத்தட்ட அரசு பள்ளிகள் மற்றும் உதவி பெறும் பள்ளிகள் 123 பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது. அதிலே சிறந்த பள்ளியாக நாகை மாவட்டத்தில், நாகை கல்வி மாவட்டத்திலே 3 பள்ளிகள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அதிலே ஒன்று உங்களுடைய இந்த சுந்தரம் உதவி தொடக்கப்பள்ளி. அப்படி அரசு இந்த பள்ளியை சிறப்பாக சிறந்த பள்ளி என தேர்ந்தெடுப்பதற்கு காரணமாக விளங்கிய ஆசிரியர்களையும் தலைமை ஆசிரியரையும், தலைமை ஆசிரியர் மட்டுமல்ல, இந்த பள்ளியினுடைய நிர்வாகியாகவும் இருக்கக்கூடிய உங்களுடைய தலைமை ஆசிரியர் திரு நீலமேகம் அவர்களை எங்களுடைய அமைப்பின் சார்பாக சந்தித்து எங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவிப்பதற்காக இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டு, இன்னும் இந்த பள்ளி மென்மேலும் விருதுகளை பெற வேண்டும், சிறப்பாக சிறந்த பள்ளியாக மாநில அளவில் விளங்க வேண்டும், பணிபுரிகிற ஆசிரியர்களும் சிறந்த ஆசிரியர்கள் என்ற விருதுகளை எல்லாம் பெற வேண்டும் என்று வாழ்த்தி, எங்கள் சங்கத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் எங்கள் ஒட்டுமொத்த உறுப்பினர்கள் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துரை வழங்குவார்கள். அந்த வகையில் இந்த வேதாரண்யம் ஒன்றியத்திலே 3 பள்ளிகளை நடத்தி கொண்டிருக்கிற முப்பள்ளிகளுடைய மேலாளர் என்று சொல்லக்கூடிய திரு பி கிரிதரன் அவர்கள் இங்கே உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி கௌரவிப்பார்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.